கடைசி ஏதாவது ஒரு விளங்காத மருமகளை கட்டி வச்சிடான் அந்த வீட்டில். அவன் வந்ததுக்கு அப்புறம் தான் அண்ணனும் தம்பி வித்தியாசம்னு அவனுக்கு தெரியும். பாரு, உங்கள் அண்ணனுக்கு மட்டும் உங்கள் அம்மா 3 தோசை கொடுத்துச்சு, உனக்கு 2 தோசை. ஓ ஆமாம், வாஸ்தவம் தான். அவர் அன்னைக்கு பூரா மம்பட்டி எடுத்து வயலில் வேலை செஞ்சுட்டு வந்திருப்பார், இவன் பகலில் தூங்கிட்டே இருந்திருப்பான். அவருக்கு 3 தோசை, இவருக்கு 2 தோசை அந்த அம்மா கொடுத்துரும். அது பாரு, உங்கள் அப்பா தீபாவளிக்கு புது ட்ரெஸ் உங்கள் அண்ணன் இந்த அண்ணன் தம்பிகளுக்கு மட்டும் கொடுத்தாரு, உனக்கு கொடுத்தாரா? அந்த மருமகளுக்கு கொடுத்தாரு, எனக்கு கொடுத்தாரா? இப்படி பேசி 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 வேற்றுமையை வளர்த்து விட்டுரும் அந்த பொண்ணு. அதுக்கப்புறம் வீடு காலி, தனி குடித்திருந்தா அண்ணன் தம்பி ஒற்றுமை காலி, பிரிஞ்சு போகிறது தான். அப்போ ஒரு கூட்டு குடும்பத்தில் வேண்டாத மனநிலை உள்ள ஒரே ஒரு நபர் அந்த கூட்டத்தில் புகுந்தால் கூட அந்த குடும்பம் எப்படி சிதைவடைகிறதோ அப்படி இன்னைக்கு எல்லாம் தனித்தனி, இது தனி, அது தனி, இது அல்ல, ஒன்று அல்ல, ரெண்டு அல்ல. எங்க மெய்யியல் தனி, முருகன் tamil கடவுள் தான், இது ஆரிய கடவுள் இல்லை. முருகன் செந்நிறம் வாய்ந்தவங்க, செந்நிறம் வாய்ந்தவன். இது தெரியும் நம்ம. இது தெரியாதனால தான் பல இயக்கங்கள்லாம் கஷ்டப்படுறாங்க வாழ்க்கையில். அவங்களுக்கு வெற்றி கிடைக்கல, அவங்க இலக்கை அடைய முடியல, ஜனநாயகத்தோட பவர் தெரியல அவங்களுக்கு, மக்கள் சக்தி தெரியல. அதான் ஸ்கந்தம். அந்த ஸ்கந்த புராணம்ன்றது வடமொழியில வியாசர் எழுதினாருன்னு சொல்றாங்க. 3 வால்யூம். முருகன் tamil கடவுள் tamil கடவுள் சொல்றானே, முருகன் tamil கடவுள்னா சமஸ்கிருத இலக்கியத்துல ஸ்கந்த புராணம் 3 பிரம்மாண்டமான தொகுப்பு எப்படி வந்துச்சு? இதுக்கு பழனியில் ஆகஸ்ட் மாசம் நீங்க நடத்த போற உங்க முத்தமிழ் முருகன் மாநாட்டில் உங்களை மாதிரி சுகி சிவம் மாதிரி ஜால்ராக்களை வச்சுக்கிட்டு நீங்க பதில் சொல்லி ஆகணும். ஸ்கந்த புராணம் எப்படி வடமொழி இலக்கியத்தில் வந்தது? அதுல முதல் புராணத்துல தான் முருகனுடைய பயோகிராபி சொல்றார். அவர் நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்தது, 6 கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தது எல்லாம் முதல் திரட்டுல சொல்லி முடிச்சுறாரு வியாசர். வடக்கு என்னென்ன ஒரு வழக்கம், ஒரு தொகுப்பை எழுதுனது யாருன்னு தெரியாட்டி அதுக்கு வியாசர்னு பேர் வச்சிருவான். வியாசர் எழுதினாருன்னா வியாசரே எழுதினார்னு அர்த்தம் இல்லை. சில சமயம் யார் எழுதினாருன்னு தெரியாட்டி அது வியாசர் எழுதினாரு அப்படின்னு சொல்லிடலாம். நம்ம ஊரில் போடுவான், எதை கொண்டு வந்தாயோ, எதை இழக்கப் போகிறாய், எதை கொண்டு போட்டு கீழே பகவத்கீதைன்னு போட்டுருவான். ஏதாவது நல்ல விஷயம் சொன்னால் அது பகவத்கீதைன்னு போட்டுருவான். அந்த மாதிரி ரெண்டாவது ஸ்கந்த புராணத்தில் ரெண்டாவது திரட்டுல அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? எங்கெல்லாம் முருகன் ஆலயங்கள் இருக்குன்னு லிஸ்ட் போட்டிருக்காருங்க. அவரு சமஸ்கிருத இலக்கியத்தில் இருக்கு லிஸ்ட் போட்டிருக்காரு. அந்த லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா கண்ணு கட்டும், தலை சுத்தும். ஆப்கானிஸ்தானில் ஆரம்பித்து கம்போடியாவில் போய் இந்தியாவுக்கு வடக்கு காஷ்மீரையும் தாண்டி இங்கே இலங்கை வரைக்கும் போய் அப்படியே 800 முருகனுடைய திருத்தலங்களை பட்டியலிட்டிருக்கிறார் வியாசர் ஸ்கந்த புராணத்தினுடைய ரெண்டாவது திரட்டுல. 800 கோவில். நீ தமிழ்நாட்டில் 6 கோயில் தான் வச்சிருக்க முருகனுக்கு. அறுபடை வீடுங்கிறோம். அறுபடை வீட்டுக்குள்ள வராத முருகன் கோயில்கள் நிறைய, ஒரு 10-50 கோயில் இருக்கு. அவ்வளவுதான் சொல்றோம். 800 கோவில்கள். அதுல சுவாமி மலை வருது, ஸ்கந்த புராணத்துல வருது, திருத்தணி வருது, திருச்செந்தூர் வருது, பழனி வருது.
மூணாவது திரட்டுல இந்த கோவில்களுக்கெல்லாம் நீ எப்படி போகணும், முதல்ல எந்த கோயிலுக்கு போகணும், ரெண்டாவது எந்த கோயிலுக்கு போகணும், எந்த கோயிலில் போய் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், முருகனை எப்படி வணங்கணும், வேலை எப்படி வணங்கணும்னு மூணாவது திரட்டில் எழுதியிருக்கிறாரு வியாசர். இதெல்லாம் வடமொழியில சமஸ்கிருதத்தில் இருக்கு. 800 ஆலயங்கள் முருகனுக்கு இருக்கு. எங்க அப்பா முருகனுக்கு. நீ அதை 8 ஆலயத்துக்குள்ள அடக்க பார்க்குற. முத்தமிழ் முருகனுங்கிற முத்தமிழ் முருகன் மூவுலகுக்கும் முருகன் அவர், மூவுலகன் முருகன்னு சொல்லு. அந்த ஸ்கந்த புராணத்தை tamil படுத்தின கச்சியப்ப சிவாச்சாரியார் அந்த முதல் திரட்டை மாத்திரம் tamil படுத்திருக்கார். அதுல முருகனுடைய வரலாறு சொல்லியிருக்கார். கந்த புராணம் தமிழ்ல கந்த புராணம், அங்கே ஸ்கந்த புராணம், இசு சேரும். முதல் திரட்டை மாத்திரம் மொழிபெயர்த்திருக்கிறாரு. அதுல முருகனுடைய பிறப்பு, வளர்ப்பு, சூரபத்மனை வதம் பண்ண வரைக்கும் போகுது கதை போகுது. அந்த ரெண்டாவது 2 திரட்டு, மூணாவது திரட்டு அவர் பண்ணலை. முதல் திரட்டு போதும்னு நினைச்சிட்டார். இதுதான் ஸ்கந்த புராணம். இதுல எங்கே இருக்கு உனக்கு பிரச்சனை? முருகன் tamil கடவுள், tamil கடவுள், tamil கடவுள் தான், தமிழுக்கும் கடவுள், india புறம் கடவுள், india புறம் கடவுள். 18 புராணங்கள் இருக்கு வடக்க சமஸ்கிருத மொழியில. உங்களுக்கு சொல்றேன், ஒரு தகவல் சொல்றேன். அந்த 18 புராணங்கள்ல ஸ்கந்த புராணம் ஒண்ணு. 17 புராணங்களும் சேர்ந்து 80,000 ஸ்லோகங்கள் தான் இருக்கு. வடமொழி இலக்கியங்களில் இருக்கிற 17 புராணங்களிலும் சேர்ந்து 80,000 ஸ்லோகங்கள் இருக்கு. ஸ்கந்த புராணத்துல மாத்திரம் 87,000 ஸ்லோகங்கள் இருக்குங்க. முருகனுக்கு மிகப்பெரிய அங்கீகாரம், மிகப்பெரிய முக்கியத்துவத்தை வடமொழி இலக்கியங்கள் சமஸ்கிருதம் கொடுத்திருக்கு. இதெல்லாம் தெரியுமா அவனுக்கு? மகாகவி காளிதாசர் எந்த மொழியில பாட்டு எழுதினாரு? சமஸ்கிருதம். தமிழ்ல ஒரு சினிமா வந்திருக்கு, மகாகவி காளிதாசன். உஜ்ஜயின்ல இருந்தவன், ஆடு மேய்ச்சவன், காளி அவன் நாக்களை எழுதுனதுக்கு அப்புறம் மகாகவியா மாறினவன். அவர் எழுதின மிகப்பெரிய இலக்கியம் குமார சம்பவம். சாகுந்தலம் எழுதியிருக்கா, ரகுவம்சம் எழுதியிருக்கா, மேகதூதம் எழுதியிருக்கா. அதற்கு இணையாக மிகப்பெரிய சமஸ்கிருத இலக்கியம் குமார சம்பவம். குமார சம்பவம் என்ன கதை? முருகனோட பிறப்பு, வளர்ப்பு, சூரபத்மனை வதம் பண்ண வரைக்கும் அந்த கதைக்கு பேரு குமார சம்பவம்னு பேரு. எழுதினவன் காளிதாசன், தமிழன் இல்லை. எழுதின மொழி சமஸ்கிருத மொழி, வடமொழி. அப்போ இது ஆரிய கடவுள். தமிழ்ல முருகன் சொல்றோம், அங்கே கார்த்திகேயன் சொல்றோம். இன்னைக்கு வட இந்தியாவோ தென்னிந்தியாவோ மேற்கோ கிழக்கோ முருகனுக்கு சந்நிதி இல்லாத எந்த ஒரு சைவ திருக்கோயிலும் இந்தியாவிலே கிடையாது. எல்லா இடத்துலயும் இருக்கு. இங்க முருகன்னு சொல்றோம். கேரளால போனா சுப்பிரமணியன்பாங்க. கேரளால சுப்பிரமணியங்கிற பேர் தான் ரொம்ப பிரபலம். ஆந்திரால போனீங்கன்னா சுப்பா நாயுடுன்னு பேர் கேட்டிருக்கீங்களா? சுப்பா ரெட்டின்னு பல பேர் பேர் வச்சிருப்பான், பார்த்துருக்கீங்களா ஆந்திரால? சுப்பானா என்ன? சுப்பிரமணி, முருகன் பேரு. நீ முருகன் வச்சிருக்க, அவன் சுப்பா ரெட்டின்னு வச்சிருக்கான், சுப்பா நாயுடுன்னு வச்சிருக்கான். முருகன் பேர் தான் அது.
கர்நாடகாவுக்கு போனால் அங்கே எல்லாமே குமாரசாமின்னு பேர் வைப்பான். முருகனுக்கான பேரெல்லாம் குமாரசாமின்னு பேர் வச்சு அதுக்கு முருகன் பேருன்னு அர்த்தம். குமார் என்ற வார்த்தை இந்திய மொழிகளில் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் அது நமது முருகனை குறிக்கிற சொல் என்பதை இந்த கூட்டத்தில் நான் இங்கே பதிவு செய்கிறேன். குமார்னு பேர் வச்சா முருகன். பீகார்ல முதலமைச்சர் நிதிஷ்குமார் முருகன் பேர் வச்சிருக்கான். அந்த புகழ்பெற்ற hindi நடிகர் திலீப் குமார் முருகன் பேர் வச்சிருக்கிறார். குமார் குமார் எங்கே பேர் வச்சாலும் முருகன் பேர் தாங்க. அப்போ ஒரு பேன் இண்டியன் காட் முருகன். இதை தாண்டி அடுத்த உதாரணத்துக்கு போறேன். இப்போ இருக்கிற கிரேக்கத்துல அந்த கிரேக்க நாட்டுக்கு கீழே ஒரு தீவு இருக்கு. அதுக்கு பேர் கிரீட்னு பேரு. CREET, greet. அந்த தீவுல ஒரு சாமி கும்பிட்றான் கிரேக்கர்கள். அவனுக்கு இந்து மதம் தெரியாது, புராணம் தெரியாது, ஸ்கந்த புராணம் தெரியாது. அவன் கும்பிடுற சாமி கையில் வேல் வச்சிருக்கு. அந்த வேலுக்கு கீழே சேவல் இருக்கு. அது மோனாஸ்ங்கிறான். அந்த கோயிலுக்கு பேரு மோனாஸ் அப்படிங்கிறான். மோனாஸ் முருகன்கிற வார்த்தை மருவி மருவி அவன் மொழியில் அது மோனாஸ்ன்னு மாறி போச்சு. இப்போ அந்த கோயிலில் விபூதி தான் பிரசாதம். அழகு குத்திக்கிறான், காவடியை வேற ஸ்டைல் எடுத்துக்கிட்டு ஆடுறான். கிரீட் நாட்டிலும் கிரேக்க நாட்டிலும் முருக வழிபாடு இருக்கிறது என்பதை பழனியில் நடக்கிற மாநாடு அதை புரிஞ்சுக்கணும். அப்போ இந்தியன் முருகன் என்பவன் பேன் tamil காட் மாத்திரம் இல்லைங்க, pan Indian god. Pan Indian god மாத்திரம் இல்ல, பேன் வேர்ல்டு காடு, உலகம் தழுவிய கடவுள், மூ உலகம் தழுவிய கடவுள் என் முருகன். அவனை போய் சின்ன கண்டெய்னர்ல ஒரு சுகிசிவத்தோட வச்சு அடைக்க பாக்குறீங்க எப்படி? உங்களுக்கு ஜால்ரா போடுறதுக்கு ஒரு கூட்டம் அவங்களா வச்சுக்கிட்டு ஆய்வு கட்டுரை. என்ன ஆய்வு கட்டுரை? உங்க ஆய்வு கட்டுரையில் ஒவ்வொரு கருத்தையும் இதே சுவாமி மலையினுடைய பொது மேடையில் வச்சு அதை ஸ்க்ரூட்டினி பண்ணி அதெல்லாம் விவாதிக்க நாங்கள் தயார். நீங்கள் பொது மேடையில் விவாதிக்க தயாரா? பொது மேடையில் நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு கருத்தையும் விவாதிக்க நாங்கள் தயாராக இருக்கோம். யாரோ உங்களுக்கு ஆட்சிக்கு அடிவரடிகளாக இருக்கவங்களை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு கூட்டம் நடத்தி கருத்தரங்கு நடத்தி முருகன் tamil கடவுள், தமிழர் மெய்யியல் தனி, தமிழன் தனி, இந்து மதம் தனி, இப்படி பேசுவதற்கல்ல. இது அல்ல தமிழர் மெய்யியல். இந்தியாவில் தமிழர் மெய்யியல், கேரளாவுக்கு மெய்யியல், ஆந்திராவுக்கு தனி மெய்யியல் அப்படிலாம் கிடையாது. ஒட்டுமொத்த பாரத தேசத்திற்கும் ஒரே மெய்யியல் தான் தர்மம். இது தர்மத்தின் அடிப்படையில் உருவான தேசம். அது tamil அறம்னு சொல்றோம். tamil அறம்னு சொல்றோம். ஒட்டுமொத்த பாரத தேசத்துக்கும் புரிகிற வார்த்தைனா தர்மம்னு சொல்லுவோம். தர்மம் நம்மை இணைக்கும். எது நம்மை தாங்குகிறதோ அது தர்மம். எது நம்மை இணைக்கிறதோ அது தர்மம். எது நம்மை நீடித்து வாழச் செய்கிறதோ அது தர்மம். தர்மத்துக்கு 3 குவாலிட்டி இருக்கு, 3 functions. Dharma is one which unites us, one which holds us, one which sustains us.
நம்ம தாங்கிறதா தர்மம். அதனாலதான் புதுக்கோட்டை பக்கத்தில் ஒரு ஊர் உருவாச்சு, அறந்தாங்கி. அறம்னாலே தாங்கிறது, அதனால அறந்தாங்கின்னு பேர் வச்சுட்டான். எவ்வளவு முன்னோர்கள், நம்ம முன்னோர்கள் எவ்வளவு ஷார்ப்பாக இருந்திருக்காங்க பாரு. அறந்தாங்கி, அறம் என்றால் நம்மை தாங்குவது. இந்த அடிப்படையில் தான் நமது முன்னோர்கள் சிந்தித்தார்களே தவிர பிரிவினைவாத அடிப்படையில் சிந்திப்பதில்லை. வட இந்திய கோவில்களில் விபூதி இருக்காது, குங்குமம் இருக்கும். நம்ம ஊர்ல முருகன் கோயிலில் விபூதி இருக்கும். அவ்வளோ. அங்கே காவடி குத்தி கொண்டு அலகு குத்தி கொண்டு ஆடுகிற அந்த காவடி ஆட்டம் இருக்காது. அவங்க அவங்க முறையில் பண்ணுவாங்க. நம்ம ஊரில் வேற மாதிரி பண்ணுறோம். நீங்கள் தஞ்சை பெரிய கோயில் கட்டினா ராஜராஜ சோழன், அங்கே சுப்பிரமணியர் சந்நிதி யார் கட்டினா? மராத்தா கிங்டம் தான் வந்து கட்டினாங்க. அங்கே விநாயகர் சந்நிதி யார் கட்டினா? விஜயநகர எம்பையர் வந்து கட்டினாங்க. நாயக்கர்கள் ஆட்சி காலத்தில் தான் ராஜராஜ சோழன் கட்டினது சிவனுக்கு மாத்திரம்தான். அந்த தஞ்சை பெரிய கோயிலில் விநாயகருக்கு சந்நிதி எப்போ வந்துச்சு? நாயக்கர் ஆட்சி காலத்தில் வந்துச்சு. அங்கே சுப்பிரமணியர் சன்னதி எப்போ வந்துச்சு? மராத்தா மன்னர்கள் காலத்தில் வந்துச்சு. சிவசேனாவும் சுப்பிரமணியரும் ஒண்ணுதான், அப்புறம் என்ன பிரச்சனை உனக்கு? மராத்தா மன்னர்கள் வந்து tamil கடவுள் சுப்பிரமணியருக்கு tamilnadu டில் பெரிய கோயிலில் அவங்க சன்னதி வைக்கணும்னு என்ன அவசியம்? வேல்யூ அடிஷன் பண்ணணும்னு என்ன கட்டாயம்? இதெல்லாம் தேசம் ஒன்று, தர்மம் ஒன்று, இந்து தர்மம் என்பது ஒன்று. இதையெல்லாம் பிரித்து பார்க்கிறது. நம்ம சொல்றது யூனிட்டி இன் டைவர்சிட்டி, வேற்றுமையில் ஒற்றுமை. நம்மை ஒற்றுமைப்படுத்த கூறுகள் என்ன, காரணிகள் என்னெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறது தான் நம்ம அம்சம். இதுல என்ன வேற்றுமை இருக்குன்னு பார்க்கறது அவங்க அம்சம். அவங்க டைவர்சிட்டி இன் யூனிட்டி, என்னெல்லாம் நம்மளை பிரிக்கிற காரணிகள். ஒரு வீட்டில் அண்ணன் தம்பியெல்லாம் ஒன்றா இருப்பான், 4 பேர் அண்ணன் தம்பி இருப்பான், ஒரே கூட்டு குடும்பமாக இருப்பான், சந்தோஷமா இருப்பான், எல்லா மருமகளும் வந்து பேரன் பேத்தியாக இருப்பாங்க. கடைசி ஏதாவது ஒரு விளங்காத மருமகளை கட்டி வச்சிடான் அந்த வீட்டில். அவன் வந்ததுக்கு அப்புறம் தான் அண்ணனும் தம்பி வித்தியாசம்னு அவனுக்கு தெரியும். பாரு, உங்கள் அண்ணனுக்கு மட்டும் உங்கள் அம்மா 3 தோசை கொடுத்துச்சு, உனக்கு 2 தோசை. ஓ ஆமாம், வாஸ்தவம் தான். அவர் அன்னைக்கு பூரா மம்பட்டி எடுத்து வயலில் வேலை செஞ்சுட்டு வந்திருப்பார், இவன் பகலில் தூங்கிட்டே இருந்திருப்பான். அவருக்கு 3 தோசை, இவருக்கு 2 தோசை அந்த அம்மா கொடுத்துருக்கும். அது பாரு, உங்கள் அப்பா தீபாவளிக்கு புது ட்ரெஸ் உங்கள் அண்ணன் இந்த அண்ணன் தம்பிகளுக்கு மட்டும் கொடுத்தாரு, உனக்கு கொடுத்தாரா? அந்த மருமகளுக்கு கொடுத்தாரு, எனக்கு கொடுத்தாரா? இப்படி பேசி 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 வேற்றுமையை வளர்த்து விட்டுரும் அந்த பொண்ணு. அதுக்கப்புறம் வீடு காலி, தனி குடித்திருந்தா அண்ணன் தம்பி ஒற்றுமை காலி, பிரிஞ்சு போகிறது தான். அப்போ ஒரு கூட்டு குடும்பத்தில் வேண்டாத மனநிலை உள்ள ஒரே ஒரு நபர் அந்த கூட்டத்தில் புகுந்தால் கூட அந்த குடும்பம் எப்படி சிதைவடைகிறதோ அப்படி இன்னைக்கு எல்லாம் தனித்தனி, இது தனி, அது தனி, இது அல்ல, ஒன்று அல்ல, ரெண்டு அல்ல. எங்க மெய்யியல் தனி, முருகன் tamil கடவுள் தான், இது ஆரிய கடவுள் இல்லை. முருகன் செந்நிறம் வாய்ந்தவங்க, செந்நிறம் வாய்ந்தவன். திருமுருகாற்றுப்படையினுடைய முதல் பாடலே முருகனை வந்து அப்படியே சிவப்பு நிறம் உள்ள கடவுளாக வர்ணிச்சு தான் திருமுருகாற்றுப்படையில நக்கீரர் எழுதியிருக்காரு. அப்புறம் எப்படி அவர் திராவிட கடவுளாகும்? திராவிடம்னு என்ன சொல்ற? கரிய நிறத்தவனுங்க திராவிடம்.
தமிழ்நாட்டினாலே முருகன் கருப்பா இருக்கணும் தான் நீ சொல்ற. ஆனா திருமுருகாற்றுப்படையில் அப்படி சொல்லலையே, செவ்வாயின்னு சொல்றான் முருகன். செவ்வாயுமே முருகனுக்கு ஏற்ற நாள் தானே. அப்ப இந்த திராவிடம்னு நாம சொல்ற கோட்பாட்டுக்குள்ள முதல்ல முருகனை கொண்டே வர முடியவில்லையே. ஏன்னா அது தர்மத்தின் அடிப்படையில் உருவான கடவுள், சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து உருவான ஒரு கடவுள், எதிரிகளை சூரசம்ஹாரம் செய்வதற்கான உருவாக்கப்பட்ட ஒரு இளைஞர் தேவ சேனாதிபதி அவன். அவனை வைத்துக்கொண்டு, அந்த முருகனை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் விளையாட்டை விளையாட வேண்டாம் என்பதைத்தான் நாம் இந்த மாநாட்டின் மூலமாக நாம் இங்கே சொல்லுகிறோம் பொதுவெளியில.